பெத்தாக்கம்மா திருவடிகளே சரணம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான கதைக்குள்ளே போகலாம். கதையோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொறாமையை அகற்று அப்படின்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம கதை பார்ப்போம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ளே போகலாம். ஒரு வானத்தில் வந்து ஆகாய விமானம் போயிட்டு இருந்துச்சாம். அப்போ அந்த விமானம் கீழே கடலில் கப்பல் போயிட்டு இருந்ததை பார்த்து, நண்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுச்சான். உடனே கப்பல் ஆகாய விமானத்தை பார்த்து, நான் நல்லா இருக்கேன் நண்பா, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி இது பதிலுக்கு கேட்டுச்சான். இப்படி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உரையாடிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஆகாய விமானம் சொல்லிச்சான், மனிதர்களுடைய அறிவுத்திறனை பார்த்தியா, நம்மளை எவ்வளவு அழகாக படைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கப்பல்கிட்ட கேட்டிருக்கு. கப்பல் சொல்லியிருக்கு, ஆமாம், அவங்க வந்து நம்ம ரொம்ப அழகாகவே படைச்சிருக்கிறாங்க, ஆனால் அவங்க சாதாரணமாக படைக்கலை. வானத்தில் போகிற பறவைகளை பார்த்து ஒன்றை படைச்சாங்க, கடலுக்குள்ளே நீந்துகிற மீன்களை பார்த்து என்ன படைச்சாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு கப்பல் சொல்லியிருக்கு. அப்போ ஆகாய விமானம் சொல்லியிருக்கு, என்ன நண்பா இப்படி ஈஸியாக சொல்லிட்ட, என்ன இருந்தாலும் மனிதர்களுடைய அறிவுத்திறன் மிக உயர்ந்தது. அவங்க வந்து நம்மளை எவ்வளவு அழகாக படைப்பு நம்மளை படைச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய பயனுக்காக நம்மளை படைச்சாலும் மிகவும் அழகாக படைச்சிருக்காங்க இல்லையா, அது பெருமைக்குரிய விஷயந்தானே அப்படின்னு சொல்லி ஆகாய விமானம் சொல்லியிருக்கு. அப்போ கப்பல் சொல்லியிருக்கு, அதெல்லாம் சரிதான், ஆனால் மக்கள்கிட்ட ஒரு பெரிய குறை இருக்குது, அந்த குறையை தான் எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி கப்பல் சொல்லியிருக்கு. அப்போ ஆகாய விமானம் என்ன சொல்ல வர்ற அப்படின்னு கேட்டோன்னே கப்பல் சொல்லியிருக்கு, அவங்களுடைய கல்வி தகுதி, நவீன உலகம், அறிவுத்திறன் எல்லாத்துலேயுமே இப்போ வந்து மக்கள் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றாங்க. அதை நம்ம மறுக்க முடியாது. நல்லபடியாக வர்றாங்க, நல்ல சிறந்து இப்போ எல்லா மக்களுமே விளங்குறாங்க, வெற்றி பெறுறாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் ஒருத்தருக்கொருத்தர் பொறாமை கொள்ளும் குணம் இப்போ வந்து அதிகமாகவே இருக்குது. அந்த ஒரு குறை தான் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கப்பல் சொல்லியிருக்கு. அப்போ ஆகாய விமானம் சொல்லியிருக்கு, அப்படியா? அப்படி ஒட்டு மொத்தமாக நம்ம சொல்லிட முடியாது, ஒரு சில ம நல்லவங்களும் நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆகாய விமானம் சொல்லியிருக்கு. இல்லைப்பா, நீ என்னதான் சொன்னாலும் பொறாமை குணம் உள்ளவங்கனால அவங்க யார் மேலே பொறாமைப்படுறாங்களோ அவங்களும் அழிஞ்சிட்றாங்க, அதை பொறாமைப்படுறவங்களும் அழிஞ்சிட்றாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருமே அழிஞ்சிடுறாங்க. இதில் யாருக்கு என்ன பயன்? இதை வந்து இன்னும் சில மக்கள் புரியாமலே இருக்கிறாங்க. அடுத்தவங்க லைஃப்பில் முன்னேறதை பார்த்து சந்தோஷப்படக்கூட முடியாத மனிதர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க முன்னாடி வர்றாங்க. நம்ம அவங்களோட வழி என்னன்னு பார்த்து நம்மளும் அதே மாதிரி உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படின்ற எண்ணம் ஒரு சில மக்கள்கிட்ட இருக்கிறதே இல்லை. அந்த ஒரு குறைதான்ப்பா எனக்கு ஒரு மன சங்கடமாக இருக்குன்னு சொல்லி கப்பல் சொல்லியிருக்கு. ஆகாய விமானமும் ஆமாப்பா அது நான் ஒத்துக்கிறேன், இவ்வளவு அறிவுத்திறனும் இருந்தும் நவீன உலகமாகியும் எல்லாமே நவீனமாயிருச்சு, எல்லாமே ஈஸியாயிருச்சு. ஆனாலும் இந்த பொறாமை குணம் மட்டும் இன்னும் சில மக்கள்கிட்ட இருந்து விலகவே இல்லைப்பா. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, நம்ம ரெண்டு பேரும் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. மக்களாக பார்த்து திருந்தனா மட்டும்தான் இந்த பொறாமை குணத்தை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சமாதானம் ஆகிக்கிட்டாங்க அவங்களுக்குள்ளேயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடிச்சிருக்கா? இதோட கருத்து உங்களுக்கு என்னன்னு புரியுதா? எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்கிறேன். அதாவது மக்கள் வந்து எல்லா விஷயத்துலேயுமே நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்கவுங்க வேலை, அவங்கவுங்களோட வாழ்க்கை, அவங்களோட அவங்கவுங்களோட முன்னேற்றம் இப்படின்னு ஓடிக்கிட்டே இருந்தால் கூட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஓடுறாங்க, அவங்கவுங்க லைஃப்பை பார்க்குறாங்க. அதில் ஒரு அஞ்சு பர்சன்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்தவங்க நல்லா இருக்கிறத பொறுக்க முடியறதில்ல. அவங்க கஷ்டப்படுறாங்க, முன்னேறுறாங்க, நம்மளும் அது மாதிரி உழைப்போம், முன்னேறுவோம் அப்படின்ற அந்த மனப்பக்குவம் ஒரு சில மக்கள்கிட்ட இருக்கிறதே இல்லை.
வெட்டி அரட்டை, அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குடும்பத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம், அவங்க உழைக்கிறாங்க நல்லா இருக்காங்கப்பா, நம்ம அதே மாதிரி செஞ்சுட்டு போகலாமே அப்படின்ற அந்த மன பக்குவம் ஒரு சில மக்கள்கிட்ட கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி உயிரில்லாத ஜீவன்கள், அதாவது உயிரே இல்லாத நம்மளால் உருவாக்கப்பட்ட அந்த விமானங்கள் கூட நம்மளை பார்த்து கவலைப்படுது. ஆனால் மக்களாகிய நம்மளுக்கு அது புரிய மாட்டேங்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரிதானே நான் சொல்கிறது? இனிமேல் நம்ம நம்மளுடைய வழியை பார்த்து, நம்மளுடைய நடவடிக்கைகள், நம்மளுடைய குடும்பம், அதில் எப்படி முன்னேறலாம் அப்படின்றத மட்டும் நம்ம கவனத்தில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிதானே? அதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லது. நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு நம்மளே வந்து தடைக்கல்லாக இருக்கக்கூடாது, படிக்கல்லாக தான் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், pon tamil ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் மலரக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த கதையில் பார்க்கலாமா? நன்றி, வணக்கம், பாய்.